திருச்சிற்றம்பலம் மரகதாம்பியை உடனாய இறுதியாளீஸ்வர் பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி பூசலார் நாயனார் பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி சுந்தரமூர்த்தி சுவாமி அருளிய தேவாரம் திருவலிவலம் திருச்சிற்றம்பலம் நல்லிசை ஞான சம்பந்தனும் நாவினு கரையனும் பாடிய நல் தமிழ் மாலை சொல்லியவே சொல்லியே துகப்பானை தொண்டனே அறியாமையறிந்து கல்லியில் மனத்தை கசிவித்து கழலடிகாட்டியின் கலைகளை அறுக்கும் காட்டியின் கலைகளை அறுக்கும் வள்ளியல்வங்க நின்றானை வளிவளம் தன்னில் வந்து கண்டேனே வளிவளம் தன்னில் வந்து கண்டேனே வந்து கண்டேனே திருச்சிற்றம்பலம்